ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் இறை பொறுப்பியம்பல் என்ற தலைப்பில் ஏழாவது பாடலில் ஊடல் செய் மதமும் இவற்றில் உட்ட கற்பனைகளும் இவற்றில் உற்ற கற்பனைகளும் தவிர்த்தேன், வாடல் செய் மனத்தால் கலங்கினேன், எனினும் மண்டினை மறந்தது இங்குண்டோ, ஆடல் செய் பாதமறிய நான் அறியேன், ஐயோ சிறிதுமிங்காற்றேன், பாடல் செய்கின்றேன் படிக்கின்றேன், எனக்கு பரிந்து அருள் புரிவது உன் கடனே என இப்பாடலை பெருமான் பதிவு செய்கிறார். நம் பெருமான் வாலிப பருவம் தோன்றுவதற்கு முன்னரே இறைவன் ஒருவரே உள்ளார் என்கின்ற மெய்யறிவை விளக்குவித்த அலு அருளினீர். வாலிப பருவம் தோன்றிய போதே சைவம், வைணவம், சமணம், பௌத்தம் முதலிய பல பெயர் கொண்ட பலப்பட விரிந்த அளவிறந்த சமயங்களும் அச்சமயங்களில் குறித்த சாதனம், அதாவது பின்பற்றும் முறை, தெய்வங்களும் பிரம்மா விஷ்ணு கதிகளும் சிவலோகம் வைகுண்ட பதவி, தத்துவ சித்தி அதாவது ஒளி இயக்கம் ஒளி இயக்கம், அவர் தப அனுபவ சித்தி கொஞ்ச ஆற்றல் பெற்று விகற்பங்கள் ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்டவை என உணர்த்திய உணர்த்தியதாக சத்திய பெருவிண்ணப்பத்தில் பதிவு செய்கிறார். அதனால்தான் ஊடல் செய் மதமும் மாறுபாடு உடைய கொள்கை கொண்ட மதங்களை தவிர்த்தேன், இவற்றில் உள்ள கற்பனைகளும் தவிர்த்தேன். வைகுண்ட பதவி, சிவலோக பதவி போன்ற பதநிலை கிடையாது. நல்வினைக்கு தீவினைக்கு ஏற்ப தயவு பேராற்றல் தனு கரண புவன போகம் வழங்குகிறது. வாழும் காலத்தில் நம் நன்மை செய்து பெற வேண்டியது வாழ்வு. அந்த வாழ்வு இம்மை வாழ்வு, மறுமை வாழ்வு, பேரின்ப வாழ்வு என உறுதிபட கூறுகிறார். மேலும் அகவலில் சாதியும் மதமும் சமயமும் காணா ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி எனவும், சாதியும் மதமும் சமயமும் பொய் என ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி எனவும் தெளிவாக குறிப்பிடுகிறார்.
மேலும் திருவருட்பாவில் சாதியிலே, மதங்களிலே, சமய நெறிகளிலே, சாத்திரச் சண்டடிகளிலே, கோத்திரச் சண்டையிலே, ஆதியிலே அபிமானித்து அலைகின்ற உலகீர் அழிந்து அழிந்து வீணே நீர் அழிதல் அழகளவே என எச்சரிக்கை செய்கிறார். வாடல் செய் மனத்தால் கலங்கினேன். ஒரு செடி வெயில் அளவுக்கு அதிகமாக அடிக்கும் பொழுது வாடிவிடும். அதே சமயம் நீர் விட்டால் செழித்து காணப்படும். அதுபோல் இந்த மனம் வாடாமல் இருக்க நாம் பிற உயிரின் துன்பம் கண்டு இறங்கி பரவாகாரம் செய்தால் மனம் வாட்டம் யாவும் நீங்கும். இரக்கத்தில் தண்ணீர் ஓடும். இரக்கத்தில் வண்டியை நியூட்ரல் செய்தால் அமைதியாக ஓடும். அதுபோல் இரக்கத்தால் மட்டுமே மனம் அமைதி பெறும். எண்ணினும் மன்றினை மறந்தது இங்கு உண்டோ? கரண ஒழுக்கத்தில் மனதை எப்போதும் சிற்றவையின் கண்ணே நிறுத்தி பழகுதல் வேண்டும் என்பார் புருவ மத்தியில். அதைத்தான் மன்றினை மறந்தது இங்கு உண்டோ என பதிவு செய்கிறார். காரணம், இறைவன் எல்லா உயிரிலும் நம் உயிரிலும் புருவமத்தி உள் ஆன்ம அணுவாக ஒளி ஒளிக்குள் ஒளியாக நின்று ஜீவனை இயக்குகிறார். அதனால்தான் உயிருள் யாம் எம்முள் உயிர் இதை உணர்ந்து நீ பரவகாரம் செய்ய செய்ய உனக்கு ஆற்றல் கூடும். நீ காலம் உள்ளவரை நிலையமை உணர்ந்து தினசரி உரிமையை உடமையாக்க ஜீவதெய்வ புரிய புரிய உனக்கு ஆற்றல் கூடி மனதினில் என்ன அலை தோன்றாது இருந்தால் அது முதல் நிலை. இந்த ஆற்றல் ஆன்ம அறிவுடன் கூட உயிர் உணர்வு பெற்று அன்பு அருளாகி ஆன்மாவுடன் ஆற்றல் கூடினால் உலகறிவு கடந்து அருளறிவு வாய்க்கும். இது இரண்டாம் நிலை. அருளறிவு ஒன்றே அறிவு, மற்றெல்லாம் மருளறிவு என பெருமானுக்கு இறைவன் உணர்த்தியாகவும் பெருமான் கருணையும் சிவமும் பொருளென காணும் காட்சி பெறுக, மற்றெல்லாம் மருள் நெறி என நீ எனக்கு அறிவித்த வண்ணம் பெற்றிருக்கின்றேன் என்கின்றார். அதனால் ஆண்டவரிடத்த அன்பும் உயிரில் வாழ் தயவும் கொண்டு ஜீவதயவு புரிய புரிய இறைவன் தயவு பெறாற்றளிக்க அருள் ஒளி கூடினால் மூன்றாம் நிலை பேரின்ப பெருவாழ்வு. மேற்கூறியவற்றை ஆடல் செய் பாதம் அறிய நான் அறியேன், ஐயோ சிறிதும் இங்காற்றேன். ஆடல் என்பது காற்றின் இயக்கம். எண்ணம், நினைப்பு, செயல் இவை யாவும் மனதின் வேலை. மனம் என்பது ஆன்மாவின் பிரதிபலிப்பு. ஜீவதயவு செய்து காற்றின் இயக்கமாகிய மனதை அறிவு இயக்கமாகிய ஆன்ம ஒளியுடன் இணைக்கணும். இது ஜீவதயவால் மட்டுமே முடியும் என. எனவே நீ கூறியபடி அன்னவரையம் செய்து பூரண ஆற்றலை பெற்று உள்ளேன்.
எனவே இனி பட முடியாத துயரம், இனி சுய இனி சிறிதும் துயரம் பட முடியாது என்கின்றார். பாடல் செய்கின்றேன், படிக்கின்றேன். திரு என்பது என்றும் நிலைத்த, அருள் என்பது இறைவனின் தயவு, பா என்றால் பாமாலை, கற்பம் பலபல கழுகினும் என்றும் வாடாத பாமாலை. அப்பேற்பால அப்பேற்பட்ட பாமாலையை இறைவன் பாட்டுவித்ததால் பாடுகிறார். நாம் கடைதேற ஐயாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு பாடல் பாடி உள்ளார். நாம் விளங்க நம் பெருமான் தன் மீது ஏற்றி நாலாயிரத்தி ஐம்பத்தி மூணு நாலாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் பாடலில் தெளிவாக கூறுகிறார். மேலும் படிக்கின்றேன். என்ன படிப்பு? பண்ணாத பூஜையிலே படியாத படிப்பு, பாராதார் பார்வையிலே பதியாதே பதிப்பே எனவும், மேலும் சுற்றது மா சூதது என்று எண்ணாது தொண்டரலாம் கற்கின்றார். பண்டும் அன்றும் இன்றும் காணார். ஏற்றதும்பு உடம்பு என்னுடைய துறையே கற்றது நின்னிடத்தே என்கின்றார். என்ன கற்றார்? கற்றேன் சிற்றம்பல கல்வியை கற்று கருணை நெறி உற்றேன், எக்காலமும் சாகாமல் ஓங்கும் ஒளிவடிவன் பெற்றேன். அவர் பெற்று நாம் மேலேற எவ்வித துன்பமில்லாத தயவு நெறி வழங்கி நீ செய்த நீ செயல்பட்டு எண்ணிய அனைத்தும் பெற்றுக்கொள் என்கின்றார். எனைத்தும் துன்பிலா இயலளித்து எண்ணிய அனைத்தும் தரும் அருட்பெருஞ்சோதி என்கின்றார். ஆக நாம் கற்று கேட்டு உணர்ந்து அறிந்து செயல்பட்டு பலன் எதிர் பலனை பலன் அடைய வேண்டும். செயல்படாமல் ஒரு காலத்திலையும் பயன் கிடைக்காது. ஆக நாம் நம்மால் முடிந்தவரை தினசரி நம் தரத்துக்கு தக்கவாறு பிற உயிரின் முதல் துன்பமாகிய பசியை நிவர்த்தி செய்து நாம் அருளை பெற பாடுபடுவோம். பாடுபட்டால் நிச்சயம் பலன் உண்டு. இது பெருமான் சத்தியம் செய்து கூறுகிறார். எனவே நாம் பாடுபடுவோம். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.